ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் கொடிசியாவில் Agri intex two thousand twenty ஃபைவ்னு இந்த வருஷத்துக்கான அக்ரி ஷோ வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் ஃபேண்டாஸ்டிக்காகவும் வந்து இந்த ஷோ வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய எல்லா டைப் ஆஃப் மிஷினரிஸ், அக்ரியில் என்னெல்லாம் ஹெல்ப் ஆகுதோ அந்த மிஷினரிஸ், டூல்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக வந்து எக்ஸிபிட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்ரியிலேருந்து தயாரிக்கக்கூடிய பை ப்ராடக்ட்டு, ஆட்டுப்பண்ணை, மாட்டு மாட்டுப்பண்ணை, இந்த மாதிரி ஃபிஷ் ஃபார்மிங் இது எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் ஆடு மாடுக்கு தேவையான சைலேஜு, அவங்களுக்கு தேவையான பெல்லட்ஸ், ஃபுட்டு இது எல்லாமே வந்து அந்தந்த கம்பெனிஸ் வந்து எக்ஸிபிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ்க்கு எப்படி வாங்குறதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறையா ஷாப்போட லிங்க்ஸ் எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். ஸோ இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஆடு சேல் பண்ணுறாங்க, கோழி சேல் பண்ணுறாங்க, ரேபிட் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே வந்து ஃபார்மிங் மெத்தடில் எப்படி வைக்கிறதுன்னு இருந்துச்சு. அப்புறம் நீங்கள் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த நிறையா மரக்கன்றுகள்லாம் அப்படியே ஃப்ரூட்ஸோடைய கொய்யாக்காய், மாதுளம்பழம், சாத்துக்குடி, ஆப்பிள் செடியும் கூட இங்கே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ்க்கு நல்லாவே இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய நாட்டு மாடுகள், டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நாட்டு மாடுகள், அதுக்கு சைலேஜ் கொடுத்து எப்படி க்ரோத் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸிபிட் வந்து பண்ணியிருந்தாங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பிளான்ட்ஸ் இருந்துச்சுங்க. ரோஸ் செடியெலாம் வந்து ரொம்பவே குவாலிட்டியான ரோஸ் செடி எல்லாமே வந்து சேல் பண்ணியிருந்தாங்க. ரேட்டும் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு. மூணு செடி டூ ஃபிஃப்டி அந்த மாதிரிலாம். ஸோ நான் இந்த ஏர் பொட்டேட்டோ அப்படிங்கிற ஒரு செடி தேடி தான் போயிருந்தேன். அந்த செடியை வந்து நான் வாங்கிட்டேன். இந்த ஏர் பொட்டேட்டோங்கிறது வந்து கொடியில் வெத்தலை கொடி மாதிரி வரும். அதில் வர உருளைக்கிழங்கு நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என் டெரஸில் வைக்கிறதுக்காக நான் அந்த ஏர் பொட்டேட்டோ வந்து வாங்கிட்டேன். ஸோ இந்த செடி பார்த்திங்கன்னா ஆறு லட்ச ரூபா போட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு பொன்சாய் டைப்பு ஆன ஒரு பிளான்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஈஷாவோட அஞ்சு ரூபா நர்சரி இப்போ வந்து ஃபைவ் ருபீஸ்க்கு எல்லா டைப் ஆஃப் மரங்களாக நெல்லிக்காய் மரம், கொய்யா மரம்னு நல்லா நிறைய கொடுத்துட்ருக்காங்க. நிறையா நிழல் தர மரங்களும் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களும் வந்து அங்கே ஸ்டால் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்து இந்த ஸோ இந்த கம்பெனி பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலை கூண்டெல்லாமே பண்ணி டிஸ்பிளே வந்து வச்சுருந்தாங்க. நீங்களும் வந்து இந்த ஷோக்கு போய் பாருங்கள். பயங்கர கூட்டமாக இருக்குங்க. விவசாயத்தை நேசிக்கிற நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. ஸோ க்ரௌடை மேனேஜ் பண்ணி நீங்கள் போக முடியும்னா.